அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு ரொம்ப ரொம்ப முக்கியமான பதிவு அப்படின்னே சொல்லலாங்க. எதை பற்றிய பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கு டிசம்பர் மாதத்தின் இரண்டாம் தேதி திங்கட்கிழமை. திங்கட்கிழமை அப்படிங்கிறது சிவபெருமான் வழிபாட்டிற்கும் சந்திர பகவான் வழிபாட்டிற்கும் உகந்த ஒரு நாளாக கருதப்படுது. அதுவும் இது கார்த்திகை மாதத்தில் வரக்கூடிய திங்கட்கிழமை அப்படிங்கிறதுனால ரொம்ப ரொம்ப விசேஷமான ஒரு நாள் அப்படின்னே சொல்லலாம். நம்முடைய சேனலில் தொடர்ந்து கார்த்திகை மாதத்தின் முதல் திங்கட்கிழமை என்ன செய்யணும், இரண்டாவது திங்கட்கிழமை என்ன செய்யணும் என்பது குறித்து தொடர்ந்து நான் பதிவுகள் வந்து வார வாரம் கொடுத்துட்டே வரேன். அந்த வகையில் பார்க்கும்போது இன்றைக்கி நமக்கு சந்திர தரிசனமும் வந்து அமைஞ்சிருக்குது. அதாவது மூன்றாம் பிறை தரிசனம் வந்து அமைஞ்சிருக்கிறது. இது ரொம்ப ரொம்ப சிறப்பு அப்படின்னே வந்து சொல்லலாம். ஏன்னா சந்திரனுக்கு உரிய இந்த திங்கட்கிழமை நாளில் அவருக்கு உரிய இந்த மூன்றாம் பிறை தரிசனம் வர்றது ரொம்ப விசேஷம் அப்படின்னு வந்து சொல்லலாம். அதுவும் கார்த்திகை மாதத்தில் வரக்கூடிய மூன்றாம் பிறை தரிசனம் அப்படிங்கிறது தனிச்சிறப்பு வாய்ந்தது அப்படின்னே வந்து சொல்லலாம். கூடுதல் சிறப்பாக இன்றைக்கி தேதி பார்த்திங்கன்னா இரண்டாம் தேதி. இந்த ரெண்டு அப்படிங்கிற எண் பார்த்திங்கன்னா சந்திரனுக்கு உரிய ஒரு எண் அப்படின்னு வந்து சொல்லலாம். அப்போ அவருக்கு உரிய எண் வரக்கூடிய தேதி, அவருக்கு உரிய கிழமை எல்லாமே சேர்ந்து நமக்கு அமைஞ்சிருக்குது. சந்திரனுக்கு சிறப்பு வாய்ந்த நாள்னு பார்க்கும்போது ரெண்டு நாளை சொல்லுவாங்க. ஒன்று வந்து பௌர்ணமி, அந்த நாளில் முழு நிலவாக வந்து காட்சி தருவார். அடுத்து மூன்றாம் பிறை தரிசனம். ஏன்னா அமாவாசை முடிஞ்சு புதுசாக ஒரு நிலவு வந்து உதயமாகுது அப்படிங்கும்போது அந்த மூன்றாம் பிறையில் வந்து நமக்கு நல்ல அந்த பிறைச்சந்திரன் வந்து தெரியும். அதாவது இனி வாழ்க்கையில் எல்லாமே வளர்ந்துக்கிட்டே போகணும், நம்மளுடைய வாழ்க்கையை வந்து மாறணும், நல்ல முன்னேற்றம் அடையணும், வீட்டில் வந்து தனம் தானியம் பெருகணும், செல்வ வளம் அதிகரிக்கணும், கோரிக்கைகள் நிறைவேறணும் அப்படின்னா ஒவ்வொருத்தங்களும் இந்த மூன்றாம் பிறை தரிசனத்தை மிஸ் பண்ணாமல் பார்க்கணும் அப்படிங்கிறதுக்காகத்தான் கேலண்டரில் கூட இந்த பிறைச்சந்திர தரிசனத்தை மென் மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. இன்று மூன்றாம் பிறை தரிசனம், இன்று பிறைச்சந்திர தரிசனம் அப்படின்னு சொல்லி மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. ஏன்னா அதை நீங்கள் யாரும் மிஸ் பண்ணிட்டு கூடாது அப்படிங்கிறதுக்காக தான். ஒவ்வொரு மாதத்துலையும் வரக்கூடிய மூன்றாம் பிறை தரிசனத்தை யாரெல்லாம் பார்க்குறாங்களோ அவங்களுடைய வாழ்க்கையில் சரிவு, ஏழ்மை அப்படின்னு ஒன்று வரவே வராது. அடுத்த கட்டத்துக்கு அவங்க எப்படி அந்த நிலவானது வளர்ந்துக்கிட்டே போகுதோ அதே மாதிரி வந்துட்டு வளர்ந்துக்கிட்டே போவாங்க அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. இத்தகைய சிறப்பு வாய்ந்த இந்த நாளில் நம்மளுடைய வீட்டில் நல்ல ஒரு செல்வ வளம் அதிகரிக்கணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு சின்ன தாந்திரீக பரிகாரம் வந்து உங்களுக்கு நான் சொல்லித்தர போகிறேன். இதை வந்து சுத்தமாக இருக்கக்கூடிய பெண்கள் மாலை ஆறு மணிலேருந்து இரவு ஏழு மணிக்குள்ளே பூஜை அறையில் தீபம் ஏற்றி வச்சு, இப்போ உங்கள் வீட்டில் சிவபெருமான் படம் இருந்துச்சு அப்படிங்கும்போது அதை தொடச்சி சுத்தம் பண்ணி சந்தன குங்குமம் இட்டுட்டு வில்வேலை கிடச்சிச்சு அப்படின்னா நீங்கள் அதை வச்சுட்டு, இல்லைன்னா ஏதாவது ஒரு பூக்கள் வச்சு ஒரு சின்னதாக ஒரு டைமண்ட் கற்கண்டோ இல்லை உலர் திராட்சையோ ஏதாவது ஒன்று வச்சுட்டு நீங்கள் இந்த பரிகாரத்தை வந்து செய்யுங்க. ஒருவேளை பீரியட்ஸ் டைமில் இருந்தீங்க, இல்லை வீட்டில் வந்து அசைவம் செஞ்சிட்டீங்க, சாப்பிட்டுட்டீங்க, அந்த மாதிரிலாம் இருந்தீங்க அப்படிங்கும்போது நீங்கள் ஹாலில் உட்காந்து இந்த பரிகாரத்தை செய்யுங்க. மாலை உங்கள் ஊர்ல எல்லாம் மழை இல்லை அப்படிங்கும்போது மறக்காமல் மாலை ஆறு முப்பதுலேருந்து ஏழு மணிக்குள்ளே வானத்தின் மேற்கு பகுதியில், அதாவது வெஸ்ட் சைடு பார்த்திங்கன்னா அடிவானத்தில் இந்த பிறைச்சந்திரன் வந்து தெரியும். பார்ப்பதற்கு முயற்சி பண்ணுங்க. உங்களுக்கு வந்துட்டு தெரியல அப்படின்னாலும் நீங்கள் வந்து வருத்தப்பட வேண்டாம். மேற்கு பக்கம் வானத்தை பார்த்த மாதிரி நீங்கள் நின்று ஒரு நிமிடம் மனதுக்குள்ளேயே வணங்குனீங்க அப்படின்னாவே உங்களுக்கு சந்திரனை பார்த்ததுக்குண்டான பலன் வந்து கிடைச்சிரும். சரி, இப்போது அந்த பணம் சேர்வதற்கான அந்த மெத்தட் என்ன, அது எப்படி செய்யணும் அப்படின்னு வந்து பார்த்தலாம். இதை நீங்கள் இன்று வீடியோ பார்த்த உடனேயும் செய்யலாம், இல்லைன்னா மாலை ஆறு மணிக்கு மேலேயும் செய்யலாம். நல்ல பலன் வந்து கிடைக்கும். இரவு பன்னிரெண்டு மணிக்குள்ளே செய்கிறது கூடுதல் சிறப்பு. இதுக்கு நமக்கு தேவையானது அப்படின்னு பார்த்திங்கன்னா எந்த ஒரு கோடுகளும் இல்லாத பியூரான அன்ரூல்டு ஒயிட் ஷீட் வந்து தேவைப்படுது. சின்ன சதுர வடிவில் அதை நீங்கள் கட் பண்ணி வச்சுக்கிறது நல்லது. அடுத்தது இதில் எழுதுவதற்கு நமக்கு பச்சை நிறத்தில் இங்கு வரக்கூடிய பேனா, ஸ்கெட்ச் பென்சில், மார்க்கர் வந்து தேவைப்படுது. ஏன்னா பச்சை நிறம் அப்படிங்கிறது நல்ல ஒரு அபரிமிதமான பண வரவை ஈர்த்து கொடுக்கக்கூடிய ஒரு நிறம் அப்படின்னு சொல்லலாம். குபேரருக்கு உகந்த நிறம் அப்படின்னு சொல்லலாம். அதனால் நீங்கள் அதை வந்து எடுத்துக்கோங்க. பச்சை கலர் இல்லை அப்படின்னா நீங்கள் வந்துட்டு ரெட் கலர் வந்து எடுத்துக்கலாம், தவறு கிடையாது. அடுத்து நமக்கு தேவைப்படுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏழு முனை உடையாத பச்சரிசி வந்து தேவைப்படுது. இந்த பச்சரிசி அப்படிங்கிறது மகாலட்சுமி தாயாருக்குரிய நூற்றி எட்டு பொருட்களில் ஒரு பொருளாக பார்க்கப்பட்டு வருது. மேலும் இந்த அரிசி மற்றும் நெல் இது எல்லாமே பார்த்திங்கன்னா சந்திரனுக்கு உரிய தானியமாக பார்க்கப்படுது. இப்போ பச்சரிசி இருந்துச்சு அப்படின்னா அதில் நீங்கள் ஏழு எண்ணிக்கையில் எடுத்துக்கோங்க. பச்சரிசி இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்க சமையலுக்கு பயன்படுத்துகிற அரிசியை வந்து எடுத்துக்கோங்க. முனை உடையாத மாதிரி ஒரு ஏழு அரிசி பார்த்து நீங்கள் எடுத்துக்கோங்க. நெல் இருந்துச்சு அப்படின்னா அதுவும் ரொம்ப ரொம்ப சிறப்பு. இருந்தா இருந்துச்சுன்னா அதில் ஒரு ஏழு நெல் வந்து நீங்கள் எடுத்துக்கோங்க. அடுத்து நமக்கு தேவைப்படுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு ஏலக்காய் வந்து தேவைப்படுது. இந்த ஏலக்காய் வந்து நல்ல ஒரு பணவரவை ஈர்த்து கொடுக்கக்கூடிய சக்தி கொண்டது. மகாலட்சுமி தாயாருக்கு ரொம்பவும் பிடிச்சது அப்படின்னே வந்து சொல்லலாம். விதைகள் வெளியில் தெரியாத மாதிரி நல்ல நிலையில் இருக்கக்கூடிய ஒரு ஏலக்காய் வந்து நீங்கள் எடுத்துக்கோங்க. இது கூட ரெண்டு ரூபாய் நாணயம் வந்து எடுத்துக்கோங்க. ஏன்னா ரெண்டு அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா சந்திரனுக்குரிய என்னாச்சா, மேலும் பணம் தான் பணத்தை ஈர்க்கும் அப்படிங்கிறதுக்காக நம்ம இந்த இடத்துல ரெண்டு ரூபாய் காசை வந்து எடுத்துக்கிறோம். இவ்வளோதான் நம்மளுக்கு தேவையானது. இப்போ இதெல்லாம் எடுத்துட்டு வீட்டில் அமைதியான ஒரு இடத்துல உட்காந்துக்கோங்க. நம்ம முன்ன சொன்ன மாதிரி பூஜை அறையில் உட்கார்வதற்கு வாய்ப்பு கிடச்சிச்சின்னா அங்கே உட்காரலாம், இல்லைன்னா ஹாலில் வந்து உட்காந்துக்கலாம். மனசை நல்லா ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா மூச்சு ஆழமாக இழுத்து விடுங்க. தேவைப்பட்டுச்சு அப்படின்னா தண்ணீர் வந்து குடிங்க. அதன் பிறகு இந்த பேப்பர் இருக்குது இல்லையா, இந்த பேப்பர்னுடைய நான்கு மூலையிலையும் உங்கள் வீட்டில் பச்சை கற்பூரமோ அல்லது ஜவ்வாதோ ஏதாவது ஒரு வாசனை மிகுந்த பொருள் இருந்துச்சு அப்படின்னா அதை வந்துட்டு நீங்கள் அந்த நான்கு மூலையிலையும் வந்துட்டு நீங்கள் லைட்டாக வந்து தடவி விடுங்க. நான் மேலே சொல்கிற அந்த ரெண்டு பொருளும் இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து மஞ்சள் தூள் வந்து தடவிக்கலாம். இப்படி ஏதாவது ஒன்று நாலு மூலையிலையும் இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. இப்போ இதுக்கு நடுவில் உங்களுடைய பேரை வந்து எழுதுங்க. இங்கிலீஷ்லேயும் எழுதலாம், தமிழ்லேயும் எழுதலாம். கேபிட்டல் லெட்டரில் எழுதுங்க, இனிஷியலோடு வந்து எழுதுங்க. இப்போ பேரை அது மாதிரி எழுதிக்கோங்க. கீழே வந்து நீங்கள் பிறந்த தேதி, மாதம், வருடம் அந்த மாதிரி வந்துட்டு நீங்கள் எழுதிக்கோங்க. வருடத்தை எழுதும்போது அந்த நாலு நம்பரையும் நீங்கள் போட்டு எழுதுங்க. இப்போ நீங்கள் எண்பத்தி ஒன்றில் பிறந்திருக்கீங்க அப்படிங்கும்போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்று அப்படிங்கிற மாதிரி நாலு நம்பரும் வர மாதிரி எழுதிக்கோங்க. எழுதிட்டு இப்போ கீழே பாருங்கள், நான் காட்டுறேன் இந்த சிஜில் சிம்பல் நான்கு திசைகள்ல இருந்தும் பணத்தை சக்கரத்தை விட வேகமாக கொண்டு வந்து சேர்க்கக்கூடிய சக்தி வாய்ந்த இந்த சிம்பலை நீங்கள் வரைஞ்சிக்கிறீங்க. இதே மாதிரி வந்து வரைஞ்சிக்கோங்க. நான் வந்து பிரிண்ட் அவுட் எடுத்து காட்டினதுனால உங்களுக்கு வந்துட்டு பிளாக்காக தெரியும். ஆனால் நீங்கள் இதை வந்து க்ரீன் அல்லது ரெட் கலர் பயன்படுத்தி வரைஞ்சிக்கோங்க. இந்த பேப்பருக்குள்ளே நம்ம எடுத்து வச்ச அந்த ஏழு முனை உடையாத அரிசி, அது கூட இந்த ஏலக்காய். இப்போ இந்த ஏலக்காய் நம்ம வெறுமனே வைக்காமல் இந்த ஏலக்காயில் வந்துட்டு நம்ம இன்ஃபினிட்டி சிம்பிள் வந்து வரைஞ்சிக்கலாம். அதாவது எட்டையே கொஞ்சம் படுக்க வச்சோம்னா எப்படி இருக்குமோ அது மாதிரி தான் இன்ஃபினிட்டி சிம்பிள். இதை வந்து போட்டிங்கன்னா முடிவில்லாத பண வரவு வந்து ஏற்படும். இப்போ இதை வந்து ஏலக்காயில் வரைஞ்சிக்கோங்க. இப்போ இதை பேப்பருக்குள்ளே வச்சுருங்க. எல்லாமே வச்சுட்டு இப்போ உங்களுடைய இடது கையில் இந்த பேப்பர் வச்சுக்கோங்க, வலது கை கொண்டு மூடிக்கோங்க. வெளியில் போய் நின்றுக்கோங்க. பிறைச்சந்திரன் தெரிஞ்சால் பாருங்கள், இல்லைன்னா மேற்கு பக்கம் பார்த்த மாதிரி வானத்தை பார்த்த மாதிரி நின்று ஓம் சந்திர மௌலீஸ்வராய நமக, ஓம் சந்திர மௌலீஸ்வராய நமக, ஓம் சந்திர மௌலீஸ்வராய நமக அப்படிங்கிற மந்திரத்தை இருபத்தி ஏழு முறையோ நூற்றி எட்டு முறையோ வந்து சொல்லுங்கள். இப்போ போர்ட்டிகோவில் நின்றுக்கிட்டு கூட நீங்கள் மழையில் நனையாமல் சேஃபாக வந்து வானத்தை பார்த்த மாதிரி சொல்லலாம். சொல்லி முடிச்சுட்டு இப்போ இந்த பேப்பரை அப்படியே மடிச்சுட்டு வந்து உங்களுடைய பர்ஸில் பணம் வைக்கக்கூடிய இடத்துல வந்து வச்சுருங்க. அந்த அரிசியும் ஏலக்காயும் கீழே விழுகாத மாதிரி அந்த பேப்பரை நீங்கள் மடிச்சிருங்க. அவ்வளவே தான். இப்போ பர்ஸில் அது அப்படியே இருக்கட்டும். அடுத்த மாதம் பிறைச்சந்திரன் தரிசனம் வர வரைக்கும் இது அப்படியே இருக்கட்டும். அடுத்த மாதம் நீங்கள் இந்த பேப்பரை வந்துட்டு கால்படாத இடத்துல போட்டுருங்க. இல்லைன்னா எரித்து இந்த சாம்பலை வந்துட்டு வெளியில் ஊதி விட்டுட்டு நன்றி பிரபஞ்சமேன்னு சொல்லுங்கள். இதுக்குள்ளே இருக்கிற அந்த ஏலக்காயும் ஏதாவது மரம் செடி கொடிகளுக்கு அடியில் போட்டுருங்க. இந்த அரிசியை பறவைகளுக்கு இல்லை எறும்புகளுக்கோ வந்துட்டு நீங்கள் உணவாக வந்து வச்சுருங்க. இதில் வச்சோம் இல்லையா ரெண்டு ரூபாய் நாணயம், இந்த ரெண்டு ரூபாய் நாணயத்தை நீங்கள் மங்கள பொருட்கள் வாங்குவதற்கோ இல்லை இதர பரிகாரங்கள் செய்கிறதுக்கோ வந்துட்டு பயன்படுத்திக்கோங்க. ரொம்ப ரொம்ப சிம்பிளான இந்த மெத்தடை எல்லாருமே இன்றைக்கி செஞ்சு பலனடையுங்க. நம்ம வீட்டில் நல்ல ஒரு செல்வ வளம் அதிகரிக்கும், அல்ல அல்ல குறையாமல் செல்வம் சேர்ந்துக்கிட்டே இருக்கும். வீடியோ குறித்து ஏதாவது சந்தேகம் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள், தெளிவுபடுத்துகிறேன். பிடிச்சிருந்தா மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.